ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பதா அறிவிப்பதாவது, யார் ஜனாசா தொழுகையில் பங்கேற்கிறாரோ அவருக்கு ஒரு கீராத் நன்மை உண்டு. யார் அடக்கம் செய்யப்படும் வரை கலந்து கொள்கிறாரோ அவருக்கு இரண்டு கீராத் நன்மைகள் உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது இரண்டு கீராத்துகள் என்றால் என்ன என வினவப்பட்டது. அதற்கு அவர்கள் இரண்டு பெரிய மலைகளை போன்ற அளவு நன்மை என்றார்கள். இந்த ஹதீஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஹதீஸை நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அந்த கேள்விப்படுறதை விட நம்ம அந்த கேள்விப்பட்ட ஹதீஸை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வரணும். இந்த ஹதீஸோடைய கருத்து என்னென்னா, யாராவது நம்ம இந்த ஜனாசா இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்லேயோ அல்லது ஊரில் வசிக்கக்கூடிய வரவங்க இறந்துட்டாங்கன்னா அந்த ஜனாசாக்காண்டி தொழுகை வைக்கப்படும். அந்த தொழுகைகளை நம்ம கலந்து கொண்டால் நம்மளுக்கு ஒரு கீராத நன்மை கிடைக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த ஜ ஜனாசா தொழுகைக்கப்புறம் அடக்கம் ஸ்தல அடக்கம் வரைக்கும் அந்த மையத்தை அடக்க ஸ்தலத்தில் அடக்கம் பண்ண வரைக்கும் நம்ம ஜனாசோட நம்ம இருந்தோன்னா அதுக்கு ரெண்டு கீராத்து நன்மை கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அந்த கீராத் என்னென்னா இரண்டு மலைகள் போன்றது என்று நன்மை என்று சொல்கிறாங்க. அப்போ இந்த நன்மை கிடைக்கணும்னா இந்த நன்மையான விஷயத்தை நம்ம வந்து கலந்து கொள்ளணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஜனாசா தொழுகையில் நம்ம கலந்து கொள்ளும் போது ஜனாசா அடக்க ஸ்தலத்தில் மையாவடியில் அடக்கம் பண்ணும்போது நம்மளுக்கு அல்லாஹ்வுடைய அச்சம் வரும், அல்லாஹ்வுடைய நினைவு வரும். அந்த சூழல் வந்து அந்த மாஹுல் வந்து அதனுடைய சூழலை வந்து சூழ்நிலையை மாற்றும். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்ம ஊரில் யாராச்சும் இறந்தாலும் அல்லது நம்ம வீட்டில் யாராவது ஜனாசா ஆனாலும் நம்ம அந்த விஷயத்தில் நம்ம கலந்து கொள்வோம். அல்லாஹ் நம்ம மீது கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.